இது நிச்சயம். மாட்டிக்க போறீங்க. இந்த பொம்பளைங்க என்னென்னமோ பண்ணியிருக்காங்க வேதத்தில். உங்க கூட நம்பி நான் வந்தேன்னா அவ்வளோதான், யோவான் ஸ்நானனுக்கான மாதிரி தான் நமக்கு. அது என்னாச்சு தெரியும்ல? அது ஒரு விருந்து. அந்த இடத்துல ஆவிக்குரியவர்கள் செய்கிற மது விருந்து. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிக மார்க்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், நீ இடத்தில் எதை கேட்டாலும் அதை ராஜ்யபாரத்தில் பாதியானாலும் உனக்கு தருவேன் என்று அவளுக்கு ஆணையிட்டான். யாரு? எவன் பொண்டாட்டிக்கோ இப்படியெல்லாம் ஆணையிடுறான் இந்த ராஜா. சொந்த பொண்டாட்டிக்கு ஆணையிடல. நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரி தான் எல்லாம் இருக்கணும்னு சொல்ல வர்றாருன்னு நினச்சிக்க போறீங்க. இது எவன் பொண்டாட்டியோ. மற்ற பொண்டாட்டிக்கு கமிட்மெண்ட்டு, காம்ப்ரமைஸு, ப்ராமிஸு, அவளை குஷிப்படுத்துறது, அவளை ஆறுதல் படுத்துறது, அவளை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்துறதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். சொந்த தோட்டத்தை விட்டுருவாங்க. இது என்ன ஆச்சு? ஏரோதியாளின் குமாரத்தி ஏரோதியால நீ அவளை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி யோவான் சொல்லியிருக்கிறார். யோவான் பரிசுத்தமுள்ளவன் என்று அறிந்து ஏரோது அவனுக்கு பயந்து அவளை பாதுகாத்து அவன் யோசனைப்படி அநேக காரியங்களை விருப்பத்தோடு அவன் சொல்லை கேட்டு வந்தான். அப்போ இந்த அம்மாவுக்கு பிடிக்கல. தனக்கு ஒரு துணை வேணும், தனக்கு சகோதரனுடைய குமார சகோதரனுடைய புருஷனுடைய சகோதரனை அந்த அம்மா கரெக்ட் பண்ணி வச்சுக்கிச்சு. அதுக்கு ஏரோதும் சம்மதிச்சிட்டான். ஏ ஏ யோவான் ஸ்நானகன் ஒண்டி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். உலகமே கம்முன்னு இருக்குது. ஏன்னா ராஜ்யபாரம் சிங்காசனம் நடந்தா கம்முன்னு பெரிய சவகாசம், அதெல்லாம் எதுக்கு நமக்கு அப்படின்னு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் நேராக சொல்லிட்டான், நீர் அவளை வைத்து கொண்டிருப்பது நியாயம் அல்ல, அவன் சகோதரனுடைய மனைவியா இருக்கிறாளே. அது பார்த்தோன்னா அந்த அம்மா கடும் கோபமாயிடுச்சு. ராஜ்யபாரத்துக்கு ராஜ்யபாரம். இப்போ அது ராஜ்யாத்தியா இருக்க முடியாது, அது சாதாரண பிரஜையா போயிடும். ஏரோது மட்டும் நான் என்ன பாஸ்டர் லவ் பண்ணியா கல்யாணம் பண்ணேன், இல்லை லவ் பண்ணி அவங்க கூட இருக்கிறேன் நான், சிங்காசனம் போயிடும், அதிகாரம் போயிடும், பதவி போயிடும், பட்டம் போயிடும், நமக்கு அரசியல் இல்லையா, அப்படிதான் அந்த அம்மா போயிருக்கு. இந்த யோவான் சொன்னா நடுவில் உள்ள வந்துட்டாரு பரிசுத்த மனுஷன். ஏரோது நடுங்கிறான், அவ கூப்பிடுறா, இவன் போக முடியல. என்னன்னா யோவான் நடுவில் நிற்கிறாரு. டைம் பார்த்து அந்த அம்மா போட்டுருச்சு இவனை பர்த்டேல. அது ஒரு விருந்து. சில விருந்துகள்லாம் தீர்க்கதரிசி தலையே எடுக்கிற அளவுக்கு சரிகிற விருந்தெல்லாம் இருக்கு. விருந்துகளில் போய் மாட்டிக்காதீங்க. அந்த விருந்து தீர்க்கதரிசி ரத்த சிந்தெல்லாம் நீங்கள் பார்க்கிற விருந்தா இருக்கும். என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கூப்பிடுவாங்க பர்த்டே பார்ட்டின்னு ஒரு ஊழியக்காரை கொடுத்து கண்ணாபண்ணான்னு பேசி கொண்டிருப்பாங்க. அவங்க அதை கட்டினாங்க, இதை கட்டினாங்க, அதை வச்சிருக்காங்க, இதை வச்சிருக்காங்க, திருப்பி காசு காசுன்னு கேட்குறாங்க. இந்த காசுலாம் என்ன தான் பண்ணுவாங்க, அவங்க ட்ரெஸ்ஸை பாரு, அவங்க இதை பாரு, அதை பாரு, இது மாதிரிலாம் பேசுகிறாங்க இல்லையா? ஆ இதெல்லாம் தீர்க்கதரிசியை கத்தி வச்சு அழுக்கிற கதை. நாவு என்ன பட்டயத்தினால தீர்க்கதரிசிகளை சிதைக்கிற விருந்துக்கு இதெல்லாம். நேராக வந்து யோவான சி பர்த்டே க கேக்கு கட் பண்ண மாதிரி கட் பண்ண மாதிரி இருக்காது. இது நாவின்ற பட்டயத்தில் போட்டு எல்லா ஊழியக்காரன் அடிச்சு நொறுக்கி தள்ளிடுவாங்க. விருந்து கொடுக்குறவங்களும் சரி, விருந்துக்கு போகிறவங்களும் சரி, எச்சரிக்கையா இருங்க. எந்த தீர்க்கதரிசியும் கொலை பண்ணிடாதீங்க.